பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா. கட்டாரில் வசிக்கின்ற எமது அக்கரைப்பற்று முஸ்லிம் மத்திய கல்லூரி தேசிய பாடசாலையின் பழைய மாணவர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கட்டார் சாப்டர் அமைப்பின் புதிதாக தெரிவு செய்யப்பட்ட நிறைவேற்றுக்குழு உறுப்பினர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற சுஹூர் நைட்டில் நீங்கள் அனைவரும் கலந்து கொண்டிருப்பதையிட்டு பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்நிகழ்வும் இந்த நாளும் உங்கள் அனைவருக்கும் சிறப்பானதாகவும் உங்கள் அனைவரினதும் உளங்களுக்கு சாந்தி அளிப்பதாகவும் இறைவனுக்கு ஏற்புடையதாகவும் அமையட்டுமென்று இறைவனை வேண்டி உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இக்கல்லூரியின் சார்பாகவும் நான் உங்களது ஆசான் என்கின்ற அந்த குரு என்கின்ற ஒரு சார்பாகவும் அந்த நன்றியினை, அந்த வாழ்த்தினை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களில் பலருக்கு என்னை தெரிந்திருக்கலாம், சிலருக்கு நான் கற்பித்தும் இருக்கலாம். இந்த கல்லூரியின் அதிபராக இன்று நான் இறைவனின் ஏற்பாட்டில் இருந்து கொண்டிருக்கின்றேன். இந்த கல்லூரி உங்கள் அனைவரினதும் இந்த ஊரின் தாய்ப்பாடசாலை என்பது நீங்களும் நானும் இந்த ஊரும் அறிந்த ஒரு உண்மை. அது யாராலும் மறுக்க முடியாத ஒரு நிதர்சனம். நீங்கள் இன்று கட்டாரில் பல்வேறு நிறுவனங்களில், பல்வேறு துறைகளில், பல்வேறுபட்ட அமைப்புகளில் ஒரு பங்குதாரராக, ஒரு நிர்வாகியாக, ஒரு தொழிலதிபராக, ஏதோ ஒரு வகையில் பல்தரப்பட்ட தரப்புகளில் நீங்கள் அனைவரும் இன்று பங்காற்றி உங்கள் தொழிலில் ஈடுபட்டு கொண்டிருக்கலாம். இதற்கு இந்த கல்லூரியின் சிறு பங்களிப்பும் உங்களுக்கு இல்லாமல் இருக்காது. இந்த கல்லூரி தாய் உங்களுக்கு ஊட்டிய கல்வியும் இதற்கு ஒரு காரணம். இந்த கல்லூரி தாயை எங்கிருந்தாலும் யாரும் மறக்கவும் முடியாது. இந்த கல்லூரி தாயை ஒதுக்கவும் முடியாது. எமது கல்லூரி ஒரு தேசிய பாடசாலையாக, கிழக்கிலங்கையின் முதல் தேசிய பாடசாலையாக, அகில இலங்கையில் இரண்டாவது முஸ்லிம் தேசிய பாடசாலையாக இருந்தாலும் எமது கல்லூரியின் பௌதிக வளங்களும் மனித வளங்களும் மேம்பட்டிருந்தாலும் எமது கல்லூரியில் சில குறைபாடுகளும் சில தேவைப்பாடுகளும் இருப்பது தாங்கள் அனைவரும் ஏதோ ஒரு வகையில் அறிந்திருப்பீர்கள். எமது கல்லூரியை நான் பாரமெடுத்திருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் எமது கல்லூரியின் கல்வி, கலை, கலாசார, ஒழுக்க, பண்பாட்டு அனைத்தும் உலகம் போற்றக்கூடிய அளவு ஏதோ ஒரு வகையில் மிளிர்ந்து சிறப்பிக்க வேண்டும் என்பதே என் அவா. அதற்கு நான் மட்டும் அல்லது இக்கல்லூரியில் இருக்கின்ற ஆசிரியர்கள், சிற்றூழியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், பழைய மாணவர்கள் என்று அந்த அமைப்பு மட்டும் என்னோடு ஒத்துழைத்தால் அது போதாத ஒன்று. இந்த கல்லூரியின் பழைய மாணவர்களான நீங்கள் அனைவரும் இந்த கல்லூரிக்காக ஒன்றுபட வேண்டும். இந்த கல்லூரியை உயர்த்துவதில் முன்னிற்க வேண்டும். நீங்கள் அனைவரும் இந்த கல்லூரியின் மாணவர்கள் என்ற வகையில் நீங்கள் இதற்கு பின்னிற்க மாட்டீர்கள் என்பது எனது எண்ணம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அதற்கு பின்னிற்கவும் மாட்டீர்கள், அதற்கு ஒத்துழைக்க மறுக்கவும் மாட்டீர்கள். அன்பார்ந்தவர்களே, இதில் என் மாணவர்களாக இருக்கின்ற எனது பிள்ளைகளே, உங்கள் எல்லோரிடமும் நான் வேண்டிக் கொள்வது ஒன்றுதான். எமது கல்லூரி 1946ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பாடசாலை, 6ஆம் மாதம் 10ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பாடசாலை. இன்ஷா அல்லாஹ் எதிர்வருகின்ற 2026ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 10ஆம் தேதி அமுத விழா 80வது ஆண்டு நிறைவு விழாவை கொண்டாட இருக்கின்றது. 80 வருட காலங்கள் பூர்த்தியாகின்ற இந்த கல்லூரியின் வரலாறும் ஒரு சிறந்ததாக, அனைத்திலும் பூர்த்தி செய்யப்பட்டதாக, எல்லாவற்றிலும் இந்த உலகில் மிளிர்ந்ததாக காணப்பட வேண்டும். இந்த கிழக்கு பிராந்தியத்தில் மட்டுமில்லை, அகில இலங்கையிலும் எமது பாடசாலையின் பெயர் பறைசாற்றப்பட வேண்டும். எமது பாடசாலையின் பெயர் பறைசாற்றப்பட்டு கொண்டே இருக்கின்றது. இந்த மண்ணிலிருந்து நாசா வரை எமது பாடசாலையின் புகழ் உச்சம் தொட்டிருப்பது எங்கள் எல்லோருக்கும் தெரியும். நாசாவில் கூட எமது மாணவர்கள் இருக்கின்றார்கள். எமது மாணவர்களை எல்லா வகையிலும் உயர்த்திய எமது தாயை நாங்கள் கைவிட்டு விடக்கூடாது. உங்களை உயர்த்திய உங்கள் தாய் உங்கள் கீழ் வருகின்ற ஏனையவர்களையும் உயர்த்த வேண்டும். அதற்கு உங்கள் ஒத்துழைப்புகள் கட்டாயம் வேண்டும். எமது கல்லூரி உங்களது இன்னொரு தாய். உங்கள் தாய்க்கு எது செய்ய வேண்டும், எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் ஒரு அமைப்பாக இருந்து தீர்மானித்து, எவ்வளவோ தேவைகள் இருக்கின்றன, கல்வியிலும் சரி, கலாசாரத்திலும் சரி, ஏனைய இணைப்பாட விதானங்களிலும் சரி, பாட விதானம், இணைப்பாட விதானம், மறைகலை திட்டம் அனைத்தும் பூர்த்தியானால் மட்டுமே ஒரு பாடசாலை பூர்த்தி அடைகின்ற ஒரு நிலை ஏற்படும். இது அனைத்தும் பூர்த்தி அடைவதென்றால் அரசாங்க உதவி மட்டும் எமக்கு போதாது. பழைய மாணவர்களாகிய நீங்களும் எமது கல்லூரியில் ஒன்றிணைய வேண்டும். எமது கல்லூரிக்கு தேவையானவைகள் என்னவென்று உங்களுக்கு தெரியும். நீங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து எங்களோடு கைகோர்த்து நின்றால் எமது கல்லூரியை எங்கோ நாம் கொண்டு செல்ல முடியும். அன்பார்ந்த பிள்ளைகளே, நீங்கள் எங்களோடு இணைந்திருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். நீங்கள் எந்த நேரமும் என்னோடு தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்காக உங்கள் வீடு, அதாவது உங்கள் பாடசாலை கதவுகள் எப்போதும் திறந்தே இருக்கும். இன்று நான் இருக்கலாம், நாளை இன்னொருவர் வரலாம். ஆனால் MCCN என்ற பெயர் உங்கள் பெயரோடு ஒட்டியதாக இருக்கும். உங்களின் இன்னொரு தாய் இந்த பாடசாலை என்ற வகையில். ஆகவே உங்கள் தாயை மறக்காது எங்களோடு இணைந்து செயற்பட வேண்டும் என்று உங்களிடம் வேண்டிக் கொள்வதோடு மீண்டும் உங்களுக்கு எனது வாழ்த்துக்களையும் பெருநாள் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்ஷா அல்லாஹ் பெருநாளைக்கு உங்களில் சிலர் நாட்டிற்கு வரலாம். வருபவர்கள் இன்ஷா அல்லாஹ் எங்களை சந்தியுங்கள். எந்த நேரமானாலும் என்னோடு தொடர்பு கொண்டு என்னை நீங்கள் சந்தித்து உங்கள் பாடசாலை தாயை தரிசியுங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.